எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வந்து கல்வியை பற்றி பார்ப்போம். இப்போ எனக்கு இன்றைக்கி மார்னிங்கில் வந்து ஒரு தந்தை, இளம் தந்தை வந்து ஃபோன் பண்ணார். எனக்கு வந்து இன்றைக்கி தான் குழந்தை பிறந்திருக்கு, இத்தனை மணிக்கு குழந்தை பிறந்திருக்கு, பெண் குழந்தையம்மா, என் குழந்தை வந்து என்ன படிப்பாங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. குழந்தையே இப்போ தான் பிறந்திருக்கு, தாயும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஒரு குழந்தைக்கு ஜாதகம் அப்படிங்கிறதே ஒரு ஒரு வயது கழித்து தான் எழுதணும், ஒரு முதல் பிறந்த நாள் முடிந்த பின்பு தான் எழுதணும். இருந்தாலும் அவங்க ஆர்வ கோளாறுல அவங்க ஒரு சந்தோஷத்தில் கேட்குறாங்க, தன்னுடைய குழந்தை என்ன படிக்கும், பிற்காலத்தில் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது. தப்பு கிடையாது, நான் நட்சத்திரம் அதெல்லாம் பார்த்து சொன்னேன், ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு நானே கூட ஜாதகம் எழுதி தரேன் அப்படின்னு. நீங்கள் எல்லாருக்குமே வந்து கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். ஜாதகத்தில் கல்வியை பற்றி எப்படி பார்க்குறது, என்ன படிப்பாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு இருக்கும். முதல்ல கல்வி அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு வந்து அவசியமானது அப்படின்னா கல்வி அப்படின்னு தான் எடுத்துக்கணும். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதாவது ஒருவருக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது தான் சிறந்த அழியாத செல்வம். மற்ற எல்லா செல்வத்தையும் விட கல்வி செல்வம் தான் அழியாதது. இப்போ ஒரு பொருளை வந்து ஒருத்தர் திருடிட்டு போயிடலாம், ஆனால் கல்வி அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் திருடக்கூட முடியாது. அது நாலேஜு, அது அவங்களுக்கானது. அந்த மாதிரி கல்வி இருந்தால் அவங்க புத்தி கொண்டு எப்படியும் வந்து பொழைச்சிக்கலாம். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, படிக்கலைன்னா மாடு மேய்க்க போ அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி வந்து கல்விங்கிறது ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறது நமக்கு அதிலிருந்தே தெரியும். ஒரு ஜாதகத்தை வச்சு ஒருத்தர் எப்படி கல்வி பயிர்வார், அது என்ன கிரகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, எந்த பாவத்தை வச்சு தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கல்வி அப்படின்னாலே அதில் ஆரம்ப கல்வி, உயர்கல்வி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஒருத்தர் வந்து சும்மா ஸ்கூல் வரைக்கும் படிச்சிருப்பார், ஒருத்தர் வந்து ஒரு டிகிரி வரைக்கும் படிச்சிருப்பார், ஒருத்தர் டிப்ளமா வரைக்கும் ப படிச்சிருப்பார், ஒருத்தர் படிச்சுக்கிட்டே இருப்பார் ரிசர்ச் வரைக்கும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இதை குறிப்பிடுற பாவகங்கள் இரண்டாம் பாவம், லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிக்கும். லக்னத்துக்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது உயர்கல்வியை குறிக்கும். அஞ்சாம் பாவமும் ஒரு ஆழ் மனது புத்திசாலித்தனத்தை குறிக்கிறதுனால உயர்கல்விக்கு ஐந்தாம் பாவத்தையும் எடுத்துக்கலாம். நீண்ட அவங்களோட ரொம்ப வந்து ஒரு பட்ட மேற்படிப்பு கல்வி அதெல்லாம் குறிக்கிறது வந்து ஒன்பதாம் பாவம். இதுதான் பாவங்கள் ஜாதகத்தில். ரெண்டு எப்படி இருக்குது, நாலு எப்படி இருக்குது, அஞ்சு எப்படி இருக்குது, ஒன்பது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்க என்ன படிப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கிரகம் அப்படின்னு பார்த்தா puthan தான் கல்வியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். ஒரு ஜாதகத்தில் puthan வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அவங்க நல்லபடியாக படிப்பாங்க.
இப்போ சில பேருக்கு லக்னத்திலேயே puthan இருக்கும், திக் பலத்தோடு இருக்கும், அவங்கெல்லாம் நல்ல education அவங்களுக்கெல்லாம் இருக்கும். puthan அப்படிங்கிறது மதிநுட்பமான அறிவு, புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ kalvi அப்படின்னாலே நம்ம புதனைத்தான் பார்க்கணும். puthan நின்ற ராசி, puthan எங்கே இருக்காரு, அவர் இருக்கிற ராசி அதிபதி எப்படி இருக்கிறாரு, புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற திரிகோண ஸ்தானங்கள்ல எந்த கிரகங்கள் இருக்குது, இதில் எது பலமாக இருக்கோ அதுதான் கல்வியை தீர்மானிக்கும். அதாவது puthan ஒரு இடத்துல இருப்பார், puthan நிற்கிற ராசியோட அதிபதி எப்படி இருக்காரு, புதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல என்ன கிரகங்கள் இருக்கு. இப்போ புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற திரிகோண ஸ்தானங்கள்ல நல்ல சுபகிரகங்கள் இருந்தால் kalvi அவங்களுக்கு நல்லா அமையும். ஒரு சுக்கிரன், குரு அதெல்லாம் இருந்தால் அவங்க நல்லா ஒரு ஜட்ஜாக ஒரு நல்ல இதில் இருப்பாங்க. இப்போ பா பாம்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து புதனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுலாம் இருந்தால் அதில் kalvi தடை அந்த மாதிரியெல்லாம் வரும். இந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கணும். puthan நிற்கிற இடம், puthan எந்த ராசியில் இருக்காரு, அந்த ராசி அதிபதி எப்படி இருக்காரு, புதனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுல எந்த கிரகங்கள் இருக்குது, இதில் எது பலமாக இருக்குது, அதுதான் கல்வியை தீர்மானிக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சுக்கிரன் ராகு அது காம்பினேஷன் வரும் பொழுது ஜாதகத்தில் ஒரு தசையோ புத்தியோ வரும் பொழுது கல்வியில் ஒரு தடையை ஏற்படுத்தும். சுக்கிரன் ராகு வந்து kalvi தடையை ஏற்படுத்தும். ஆனால் குரு வந்து அதை பார்த்தது அப்படின்னா kalvi வந்து நல்லா தொடர்ந்துரும். அதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்படி தான் நம்ம ஜாதகத்தில் கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கணும். puthan எங்கே இருக்குது அப்படிங்கிறது, puthan தான் கல்வியை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். பாவங்கள் வந்து ரெண்டு நாலு ஐந்து ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கலாம். பட்டம் ரிசர்ச் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தை ஆராய்ச்சி பண்ணணும். பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அந்த ஆராய்ச்சி kalvi, நிறைய அவங்க ரிசர்ச் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து இப்போ பன்னெண்டாம் பாவம். இந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில் கல்வியை பற்றி தெரிஞ்சுக்கணும். நீங்களும் உங்கள் ஜாதகத்தில் குழந்தைகளோட கல்வியெல்லாம் எப்படி அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.